அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு குட்டி கிராமத்துக்கு வந்திருக்கேன். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கிராமம் என்று கூடி இதை சொல்லலாம். முதலாவதாக நான் உங்களுக்கு இந்த இடத்தின் லைப்ரரியை காட்டுறேன். இந்த லைப்ரரி நிறைய புக்ஸுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் வயதானவர்கள் வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவர்களுக்கு இந்த லைப்ரரி ஒரு பெரிய ஒரு சொர்க்கம் மாதிரி. இந்த இங்கே உள்ள ஆட்களுக்கு என்னன்னு சொன்னால், கூடுதலாக வயதானவர்கள் எல்லாம் 10-15 புக்ஸ் அண்ட் எடுத்து பேக்கில் அடுக்கி கொண்டு போகிறத காணக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறையவே வரலாற்று சிறப்பு மிக்க விடயங்கள் இந்த இடம் இந்த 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 கிராமத்தில் இருக்குது. சென்ட் ஜோன்ஸ் தேவாலயம். இந்த தேவாலயம் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த நோர்மன் ஆர்கிடெக்சர், அந்த கட்டிடக்கலை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த தேவாலயம் ஒரு உயரமான கோபுரத்தையும் ஒரு அழகான கண்ணாடி ஜன்னல்களையும் கொண்டதாக இந்த கோயில் இருக்குது, இந்த சர்ச் இருக்குது, இந்த தேவாலயம் இருக்குது. ஒவ்வொரு கிராமத்திலையும் இராணுவ வீரர்களுக்கான மரியாதை அது தனி சிறப்பு பெற்றது இந்த நாட்டில். Newport Bagnell இந்த தெருவை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தெரு நகரத்தின் வரலாற்றின் ஒரு முக்கிய பகுதியாக இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த தெரு பல நூற்றாண்டுகளின் முற்கூட்டிய கட்டிடக்கலை காலகட்ட கட்டிடங்கள். இது ஒருத்தரும் இடிக்கவும் இல்லை, இதை மாற்றி கட்டவும் நினைக்கல. இது ஒரு முன்மாதிரியான கிராமமாகத்தான் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் இந்த இந்த கட்டிடங்களை பார்த்தீங்களன்னு சொன்னால் நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு தீயணைப்பு நிலையம் இருக்குது. இது பழைய தீயணைப்பு நிலையம் இருக்குது. அது வந்து 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதான் இந்த கட்டிடம். இது இந்த Newport Bagnell தொழில்துறை வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது மாதிரியான ஒரு அடையாளமாக கூடி இதை சொல்கிறார்கள் இங்கே.
அது மட்டும் இல்லாமல் இந்த நகரத்தை இடமறிச்சு குறுக்கறுத்து ஒரு நதி ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. இந்த நதியின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்டுலம் நதி. அந்த பெண்டுலம் நதியில இருந்து ஓடுற தண்ணி தான் இந்த பிரிட்ஜால இப்படியே இதால போய்கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த நதி. அது மட்டும் இல்லாமல் இஞ்சி ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு அம்சம் ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நகரத்தின் வரலாறு தொடர்பான மற்றொரு அம்சம் என்னவா இருக்குமென்று பார்த்தீங்கன்னா Newport Bagnell 1913ஆம் ஆண்டில் பிரபல கார் உற்பத்தியாளர் ஆஸ்டன் மார்டினின் தாயகமாக இந்த இடம் இருந்திருக்கு. இந்த இடங்கள் நகரத்தின் வரலாற்று பாரம்பரியத்தை பிரதிபலிக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே லைப்ரரி இருக்குது, சூப்பரான அமைதியான லைப்ரரி. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நிறைய சேரிட்டி ஷாப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதையால் அப்படியே நீங்கள் கொஞ்சம் தள்ளி போனோம்னா நிறைய அழகான வயல்வெளிகள் இருக்குது. கூடுதலாக இங்கே நான் பார்க் பண்ணினான் பார்க்கிங் கூடி கொஞ்சம் உள்ளுக்கு போனோம்னா பார்க்கிங் கூடி ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் வீட்டின் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எத்தனையோ ஜென்மம் எடுத்தாலும் வாங்க முடியாத மாதிரி விலைகள் இருக்குது. நான் உங்களுக்கு விலையையும் இதில் காட்டுறேன். இந்த வீடு விற்கிற விலை, இந்த கிராமத்தில் இவ்வளவு வீடு விற்கிது என்றதை காட்டுறேன். மற்றது இந்த கிராமத்தில் கூடுதலாக ஆக்கள் இருக்கினம். ஆனால் கூடுதலாக இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஆக்கள்லாம் கூடுதலாக இருக்கிறோம். எங்கட தமிழ் ஆக்கள்ன்றது கொஞ்சம் குறைவு தான். மலையாளம் கதைக்கக்கூடிய ஆக்கள்லாம் கூடுதலாக இந்த இடத்துல இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கிறபடியாக வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனாலும் இங்கே சிக்கன் ஷாப் அதுகள் எல்லாம் தமிழாக்கள் வேலை செய்யணும். இங்கேயும் தமிழாக்கள் இருக்கினோம். ஆனால் வாடகை காசு இங்கே கொஞ்சம் கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் இந்த நகரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி அங்கால போனால் குறைவாக இருக்குமென்று நான் எதிர்பார்க்குறேன். சூப்பரான ஒரு கிராமம். நான் இதை சுற்றி பார்த்தது எனக்கு நல்ல மகிழ்ச்சி. நான் என்ன வீடியோ எடுக்கல, நான் என்ன பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் நான் தான் தனியாக வந்ததால் எடுக்க முடியாமல் போயிட்டுது. மீண்டும் இன்னொரு சூப்பரான ஒரு கிராமத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் நான் உங்களுக்கு காட்டுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி.